அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு பழனி Thriumalaisamy பேசுகிறேன். முயற்சிங்கிறது அவசியமா வேணும். எல்லா இடத்துலயுமே ஒரு தொழில் செய்யறவர்களுக்கு முயற்சிங்கிறது வேணும். கடைதனில் தூங்கியவன் முதலை இழந்தான். கல்வி சாலையில் தூங்கி இழந்தவன் தூங்கியவன் கல்வி இழந்தான். அதாவது பொறுப்புள்ள பெரியோர்கள் தூக்கத்தினால் இந்த பொல்லாத உலகமெல்லாம் தூங்கி விட்டதுன்னு அருமையான ஒரு வரிகள் இருக்கு, நீங்க கேட்டிருப்பீங்க. அப்ப பொறுப்பு இல்லாம வாழ்க்கையை நடத்தினா எனக்காக ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? முயற்சிங்கிறது வேணாம். இந்த முயற்சிங்கிறது அவர்களுக்காக வந்தால்தான் ஜெயிக்க முடியும். இப்ப ஆஹ் ஆடு மாடுகள் நமக்கெல்லாம் உதவி பண்ணுது. அதை போட்டு சாட்டையிலேயே அடிச்சு விட்டுருக்கோம்னு வைங்க, அது ஒரு நாள் படுத்துக்கும், ஒண்ணும் செய்ய முடியாது. அது நமக்காக உழைக்கிறது, உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்குது பாத்தீங்களா? அதனாலதான் அதுக்கு விழாவே நம்ம கொண்டாடுறோம், தை பொங்கல் அப்படின்னே கொண்டாடுறோம் பாத்தீங்களா? அது மாதிரி ஒரு மனிதன் யாராக இருந்தாலும், படிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, ஆஹ் தொழில் செய்யறவங்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கிறவர்களாக இருந்தாலும், எதாக இருந்தாலும் முயற்சி என்பது அவசியம். அந்த முயற்சி இல்லைன்னா ஊழை கூட உப்பக்கம் காண்கலாம் வள்ளுவர் சொல்றார். உனக்கு விதின்னு ஒண்ணு இருக்கு, அழிக்க முடியாத விதின்னு இருக்கா, அந்த விதியை கூட புறமுதுகு காட்டி ஓடச் செய்யலாம். எப்ப தெரியுமா? விதின்னு, அதாவது முயற்சின்னு இருந்தா, முயற்சின்னு இருந்தால் விதியை கூட புறம் காட்டி ஓடச் செய்து விடலாம்னு அருமையா வள்ளுவருடைய கூற்று இருக்குது. அதை நம்ம எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கணும். முயற்சி இல்லாம எந்த பலனும் கிடையாது. விவேகானந்தர் வீதியில நடந்து வர்றாரு. அப்படி நடந்து வரும்போது ஒரு வண்டிக்காரன் அப்படியே குதிரை வண்டி ஓட்டிட்டு வர்றேன். அது சகதியில போய் சிக்கிக்குது. பெரிய தெரு, எல்லாரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த குதிரை வண்டிக்காரன் என்ன சொல்றான், எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, இந்த குதிரை வண்டியை காப்பாத்துங்க, சகதியில போய் சிக்கிச்சுங்க அப்படின்னு சத்தம் போட்டுட்டு இருக்கிறான். இவர் சீடர்களோட வந்தாரு, சுத்தி முத்தி பார்த்துட்டு வந்துட்டாரு. இன்னொரு இடத்துக்கு வர்றாரு. அதே மாதிரி ஒரு மாட்டு வண்டி அது சகதியில மாட்டிக்குது. அவன் அந்த மாட்டு வண்டிக்காரன் என்ன செய்யறான், அந்த மாடு இழுக்குது. இவன் தன்னுடைய தோலை அந்த மாட்டு வண்டியில வச்சு தூக்கி அப்படியே அந்த மாடுகளுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கான். அப்ப விவேகானந்தர் போனார், சீடர்களை எல்லாம் கூப்பிட்டார், இங்க வாங்கப்பா, இவர்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்க, அந்த வண்டியை கொஞ்சம் கரையேத்தி விடுங்க அப்படின்னு சொன்ன கரையேத்தி விட்டாச்சு. சீடர்கள் விவேகானந்தர் பத்தி கேட்டாரு, இந்த மாதிரி நீங்க போன வண்டிக்காரன் உதவி பண்ணலையே, இவருக்கு மட்டும் நீங்க எதுக்கு உதவி பண்றீங்கன்னு கேட்டா அவர் அருமையான்னு சொன்னாரு. அந்த வண்டிக்காரன் என்ன பண்ணான்னா, குதிரை வண்டிக்காரன் போற வர்றவங்களையெல்லாம் வாங்க எனக்கு உதவி பண்ணுங்க உதவி பண்ணுங்கன்னு சொன்ன. ஆனா இவர் அப்படி இல்லை, தன்னுடைய சொந்த முயற்சியில தோளை கொடுத்து தூக்கி கொண்டிருந்தான். அப்ப முயற்சி செய்பவனுக்குத்தான் மேலும் நாம என்ன செய்யணும், உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதுதான் உண்மை.
இப்ப ஒரு ஐஏஎஸ் ஒரு பரீட்சை எழுதுறாரு, பிரிலிமினரி பாஸ் பண்ணிட்டாரு, மேற்கொண்டு படிக்க போறார், மெயின் எக்ஸாமுக்கு படிக்க போறாருன்னா அவருக்கு நாம் என்ன செய்யணும்? கூடுமானவரை உறுதுணையாக இருந்து நாம உதவி செய்யணும். பிளஸ் டூல நல்லா படிக்கிற பையனுக்கு நாம உறுதுணையாக இருக்க வேண்டும். ஏன்னா அவர் முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறார். அப்ப முயற்சி திருவினை ஆக்கும், அதான் முக்கியம். முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும். அதனால என்ன செய்யணும்னா முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்பவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்பவர்களை பாராட்ட வேண்டும். அதைத்தான் விவேகானந்தர் அருமையா அந்த இடத்துல சுட்டி காட்டினார். அப்படிப்பட்ட முயற்சியை எல்லாரும் எடுக்கணுங்க. குடும்பத்துல எடுக்கணும், தொழில எடுக்கணும், கல்வித்துறைகள் எடுக்கணும். எதா இருந்தாலும் எடுத்து நீங்கள் முயற்சியோடு வெற்றியும் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வாழ் வணங்கி இந்த இடத்துல நீங்க இந்த சேனல் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றியோடு நிறைவு செய்கிறேன். முயற்சி வெற்றி அடையும். நன்றியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.